அனைவருக்கும் வணக்கம். இன்று தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் நம்ம மழையை எதிர்பார்க்கலாம். லேசான மிதமான மழை தொடங்கி சற்று கனமழை, மிக கனமழை பொழிவு ஒரே ஒரு சில இடங்களில் பதிவாவதற்கான ஒரு சூழல் இருக்குது. ஒரு வருத்தமான ஒரு செய்தி என்ன அப்படின்னா, இந்த நிலை இன்றோடு வந்து முடிய போகுது. நாளையிலிருந்து நம்ம மீண்டும் வறண்ட வானிலைக்கு போக போகிறோம். நாளையிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா குளிர் வந்து நமக்கு மீண்டும் கூடுதலாக வந்து இருக்க போகுது. இன்று பெரும்பாலான மாவட்டங்களில் ஒரு லேசான மிதமான சாரல் மழையை வந்து எதிர்பார்க்கலாம். நேற்றைய நிலவரம் அப்படின்னு பார்க்கும்போது பெரும்பாலான மாவட்டங்கள் தமிழ்நாடை கடந்து ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மாநிலங்களில் நமக்கு மேகமூட்டத்துடன் கூடிய மழை நிலவரம், மழை வானிலையாக இருந்தது. ஒரு சில இடங்களில் லேசான சாரல் மழையாக இருந்தது. நம்ம தமிழ்நாட்டில் கூட பயமுறுத்தக்கூடிய விதமாக மேகமூட்டங்கள் எல்லாமே நேற்று இருந்தது. அவ்வளோதான் வந்துச்சுன்னா அவ்வளோதான்டா அப்படின்ற அளவுக்கு பயங்கரமான மேகமூட்டம், இருண்ட மேகமூட்டமாகவே நேற்று முழுவதுமே இருந்தது. ஸோ நேற்று ஈவினிங் வாக்கில் பெரும்பாலான மாவட்டங்கள் லேசான மிதமான சாரல் மழை, கொஞ்சம் சற்று வலுவான மழை அப்படின்னு பெரும்பாலான இடங்களில் பதிவானதை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. இப்படி இருக்கும்போது இன்று எங்கெங்கெல்லாம் மழை இருக்கும், எங்கெங்கெல்லாம் மிதமான லேசான மழை இருக்கும் அப்படின்ட்டு பார்த்தோம் அப்படின்னா, நேற்று என்ன சூழல் இருந்தது அப்படின்னா, இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் நீடித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காற்று சுழற்சியின் காரணமாக அந்த காற்று சுழற்சியின் அவுட்டர் பேண்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது வெளிப்புற சுற்றின் மேகங்கள் பார்த்தீங்கன்னா நம்முடைய தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா அப்படின்னு சொல்லிட்டு பெரும்பாலான மாநிலங்களை கவர் பண்ணி இருந்தது. இப்படி இருக்கும்போது இன்னைக்கு அந்த சுழற்சியானது மெல்ல மெல்ல வந்து மேற்கு நோக்கி நகர்வதால் இந்த மேகங்களும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து விலகி போகுது. நேற்று இரவிலிருந்தே கர்நாடகா அதே மாதிரி ஆந்திர பகுதிகளிலிருந்து அந்த மேகமூட்டங்களை வந்து விலகுனது. ஸோ எப்படி இருக்கும்போது இன்னைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தெற்கில் இருக்கக்கூடிய எல்லா மேகங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து விலகி வருது. உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு கிருஷ்ணகிரியில் மேகம் இருந்தது, அது விலகுச்சு. அடுத்து தருமபுரியில் மேகம் இருந்தது, அது விலகுச்சு. அடுத்து சேலத்தில் மேகம் இருந்தது, அது விலகுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கீழே வர வர பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேகங்கள் விலகும். இதே நிலைமை தான் இன்றைக்கி வந்து நடக்க போகுது. இன்றைக்கி பெரும்பாலான தமிழ்நாட்டின் மாவட்டங்களில் வந்து மழை இருக்கும். லேசான மழையாக பார்த்தீங்கன்னா தருமபுரி, கிருஷ்ணகிரிக்கும் எட்டி பிடிவதற்கான ஒரு சூழல் இருக்குது. அதே மாதிரி நீலகிரி தொடங்கி இந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மிதமான கனமழையை வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எங்கே அதிகமான மழைப்பொழிவு வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னா தென் மாவட்டங்களில் நம்ம வந்து அதிகமான மழைப்பொழிவு வந்து எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், தூத்துக்குடி, விருதுநகர், சிவகங்கை அப்படின்ற இந்த மாதிரியான மாவட்டங்களில் நம்ம ஒரு சில இடங்களில் சற்று தீவிரமான கனமழை பொழிவை வந்து எதிர்பார்க்கலாம். அது கொட்டிட்டு இருக்கும் மிகப்பெரிய ஒரு வெள்ள அபாயத்தை ஏற்படுத்துன்ற அளவுக்கு நல்ல ஒரு லேசான மிதமான சற்று கனமான ஒரு மழை வந்து பதிவாகிறதுக்கான ஒரு சூழல் வந்திருக்கு. இதை தவிர்த்து இலங்கைக்கான வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா, நான் இன்றும் நாளையும் நாளை மறுதினம் வருகின்ற இருபத்தி ஓராம் தேதி வரைக்குமே இலங்கைக்கு மழைக்கான சூழல் வந்திருக்கு. வறண்ட காற்றின் ஊடுருவல், இப்போது வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய இந்த வடகாற்றின் ஊடுருவல் காரணமாக தான் நமக்கு இது வந்து தீவிரமாக இல்லாமல் போகுது. அந்த வடகாற்றின் ஊடுருவல் வந்து இருக்கிறதுனால நம்மளுக்கு இந்த சுழற்சியை வந்து மேல் மேல் நோக்கி வந்து கொண்டு வரல. இந்த கீழே இருக்கக்கூடிய சுழற்சி, இலங்கை கிட்ட இருக்கக்கூடிய சுழற்சி மெல்ல மெல்ல வந்து மேலே வடக்கு நோக்கி வந்து வக வரல. ஸோ அந்த வட இந்திய குளிர் அலை அப்படியே வந்து புல் பண்ணுது, அப்படியே வந்து தள்ளுது, கீழே போ கீழே போன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வந்து புஷ் பண்ணுது. ஸோ அப்படி வந்து தள்ளுறதுனால தான் நம்மளுக்கு அந்த மேகங்களானது மேலே எழும்ப முடியாமல் அப்படியே வந்து கீழேயே கடல்லே வந்து அப்படியே ட்ராவல் பண்ணி போகுது. இந்த வட இந்திய குளிர் அலை தான் தற்போது நமக்கு மிகப்பெரிய ஒரு இடையூறாக இருக்குது. இது இல்லை அப்படின்னா நம்ம வந்து நல்லதொரு கனமழை பொழிவை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாடு முழுக்க வந்து எதிர்பார்க்கலாம். இந்த குளிரலை தான் நமக்கு மிகப்பெரிய இடையூறாக வந்து கொடுக்க போகுது, கொடுத்துட்டும் இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள், அதாவது இன்றைய மாலையிலிருந்து இந்த சூழல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகி நாளையிலிருந்து நமக்கு வந்து கடும் குளிர் வந்து இருக்க போகுது. மீண்டும் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு இன்னொரு சுழற்சி வரப்போகுது. அதன் பிறகு நமக்கு ஒரு நல்லதொரு மழைக்கான ஒரு சூழல் இருக்குது. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் நல்லதொரு கனமழை கிடைக்கக்கூடிய அளவில் ஒரு சுழற்சி வந்து உருவாகி இருக்கு. அதோடைய என்ன சொல்றது, அது எப்படி வந்து உருவாகுது, அது எந்த மாதிரி வந்து மூவ் ஆகுது அப்படின்ற பொறுத்து தான் நம்ம வந்து அந்த தீவிரத்தை வந்து உறுதியாக சொல்ல முடியும். ஆனால் கண்டிப்பாக உறுதியாக நம்பலாம், அந்த சுழற்சியால் நம்ம தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களுக்கு நல்லதொரு கனமழை பொழிவானது இருப்பதற்கான சூழல்கள் அதிகமாகவே இருக்குது.